வலிப்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய நோய் கிடையாது. வலிப்புங்கிறதே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறைபாடு தான். ஸோ அதனால என்ன அப்படின்னா அது உரிய முறையில் நம்ம சரி பார்த்து ட்ரீட்மெண்ட்டும் உணவு முறையும் எடுத்தோம்னா அதிலிருந்து வெளிவந்துடலாம். இன்னும் சிலர் வந்து இதை இது பண்ணுவாங்க, டாக்டர் நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் நாங்கள் ஃபாலோ பண்ணோம், மெடிசன்ஸ்லாம் நாங்கள் எடுக்கிறோம், ஆனால் எந்த மெடிசன்ஸ் எந்த மருத்துவ முறைகளை எடுத்தாலும் எங்களுக்கு வந்து கட்டுக்கு வந்து வரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவர்களுக்கு ஒரு அற்புதமான உணவு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீட்டோஜெனிக் டயட்டு. நிறைய தெரப்பட்டிக் ரிசல்ட்ஸும் தியரட்டிக்கல் ரிசல்ட்ஸும் என்ன அப்படின்னா அது ஒரு அற்புதமான ரிசல்ட் கொடுக்குது அப்படின்னு வந்து ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ கீட்டோஜெனிக் டயட் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய உணவுல மேக்சிமம் அறுபது சதவீதம் கொழுப்பு சார்ந்து எடுக்கிறதா இருக்கும். முப்பது சதவீதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரத உணவா இருக்கும். வெறும் பத்து சதவீதம் தான் மாவுச்சத்துள்ள உணவா இருக்கும். ஏன்னா இந்த கீட்டோஜெனசிஸ் மூளைக்கு வந்து ஒரு மூளை சிறப்பாக செயல்பட வந்து அற்புதமாக வழிவகுக்கும் அப்படின்னு ஆராய்ச்சி தரவுகள் செய்யப்பட்டிருக்கு. ஸோ இந்த எந்த மெடிசன் மெடிசனுக்கும் கண்ட்ரோல் ஆகலை, திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கு, தொந்தரவுகள் ஜாஸ்தி ஆகுது அப்படிங்கிறவங்க மருத்துவரின் ஆலோசனையின் பேர்ல நீங்க கீட்டோஜெனிக் டயட் எடுக்கும் பொழுது நிறைய பேருக்கு ரிவர்ஸ் ஆனதற்கும் வந்து சான்றுகள் இருக்கு.